கெட்ட வார்த்தை பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க. தயிருக்கு பேர் இங்கே கர்நாடகாவில் அதுதாங்க. வாசுதேவன் bro hi. Okay தம்பி. என் பொண்ணு பேர் சொல்லுங்க. காவியா ஸ்ரீ. ஹாய்டா குட்டி, காவியா குட்டி, நல்லா இருக்கீங்களா? உங்க பொண்ணு என்னக்கா படிக்கிறாங்க? என்ன வயசாச்சு? ஹார்ட்டி நல்லா நிறைய விட்றீங்கக்கா. அப்படியே டிஸ்பிளே அப்படியே லாங்காக ஒரு ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், லைவுக்கு லைக் ஆப்ஷன் வரும், அதில் லைக் பண்ணிவிடுங்க. இல்லாட்டி அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா லைக் ஆப்ஷன் வரும், அதில் போய் லைக் பண்ணிவிடுங்க. வாசுதேவ் ப்ரோ பாய். ராணி அக்கா சாப்பிட்டீங்களா என்ன மதியம்? காவியா குட்டி சாப்பிட்டியா? சரி தயிர் மட்டும் வாங்கிட்டு வா. ஆ 1/2 லிட்டரு. சரி வாங்கிக்க, குட்டியே வாங்கிக்க, குட்டியே வாங்கிக்க, குட்டியே வாங்கிக்கடி. எனக்கு வேணாம், உனக்கு மட்டும் வாங்கிக்க. தண்ணி பாட்டில் மட்டும் 1 லிட்டர் வாங்கிட்டு வா. தண்ணி பாட்டில், வாட்டர் பாட்டில்னே கேளு. சாப்பிட்டேன் தம்பி. சண்முகன் ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. தம்பி ஹார்ட்டின் வருதா? ஆமாக்கா, நிறைய ஹார்ட்டின் வருதுக்கா. உங்களோட ஹார்ட்டெல்லாம் இங்கே தான் வரும் போல. Thank you அக்கா, thank you அக்கா. ராணிக்கா, வாசுகி சிஸ்டர் அப்படி நைட் லைவுக்கு வாங்க. 8:30 மணிக்கு, நைட்டு 8:30 மணி லைவ் டைம் எங்களுது. கண்டிப்பாக நைட் லைவுக்கு வாங்க. மீனா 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 ஹாய்டாமா. அக்கா நிறைய ஹார்ட்டின் விட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ராணி அக்கா. பாப்பா பாப்பா வாங்க பாப்பா ப்ரோ ஹாய். இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிடணும். Kausalya Kumaran hi bro. Kausalya Kumaran ஓகேக்கா. ஹாய் ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? ஆமாக்கா, 8:30 மணிக்குக்கா, நைட் 8:30 மணிக்கு லைவுக்கா. ஓன் வாய்ஸ் யூடியூப் டேய், நீ ஒரு ஆளாக இருந்தால் உன்னோட ஒரிஜினல் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நீ பேசுடா டேய். அதுவே வந்து நீ வந்து வரதே ஃபேக் ஐடி தான். உன் பேர் கூட வந்து இதில் சொல்ல முடியாத அளவுக்கு நீ பயப்பட்டு அப்படி எதுக்கு வந்து இங்கே என்ன வார்த்தை பேசணும்? நீ வார்த்தை பேசுகிற அளவுக்கு நான் உனக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ நான் எதுவும் பண்ண வர போகிறதில்ல. என் பொண்ணுக்கு 5 வயசு ஆகுது. ஓகே அண்ணா, கண்டிப்பாக பார்க்கணும். ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக வாங்க, நைட் லைவுக்கு வாங்க. ஸ்கூல் சேர்த்தியாச்சாக்கா பொண்ணு? காவியா குட்டி இந்த வருஷம் ஸ்கூலுக்கு போக போகிறாங்களா என்ன?
Where are you now? அக்கா நாங்கள் இப்போ வந்துக்கா இங்கே கர்நாடகா மைசூர் பக்கத்தில் இருக்கோம்க்கா. தோட்டம் வந்து மைசூர் பக்கத்துலங்க. இங்கே தோட்டத்தில் இருக்கக்கா. நீ அடுத்த வாரத்தில் வருவேங்க்கா. நேற்றுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் சேலமில் வந்து சேலம் இளம்பிள்ளை வந்திருந்தேங்க்கா துணி எடுக்க. அடடே சோனியா வாங்க சம்மந்தி. அப்புறம் என் மருமகள் என்ன பண்ணுறாங்க? நல்லா இருக்கீங்களா சம்மந்தியாரு? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஓகே தம்பி, கிளைமேட் எப்படி இருக்கு? ஆமாக்காக்கா, இங்கே வந்து எங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து மழை குறைஞ்சிருச்சுக்கா. இந்த 2 நாளாக மழை இல்லைங்க. இதுக்கு முன்னால் வரைக்கும் மழை பட்டையை கிளப்பிடுச்சுக்கா எங்களுக்கு. மீனாமா ஹாய் மீனா, எப்படி இருக்கீங்க? சம்மந்தி வந்தீங்க, திரும்ப எதுவும் மெசேஜவே காணோம். நான் இன்னும் சாப்பிடல சம்மந்தி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? விளையாடுறான். பத்திரமா பார்த்துக்கோங்க என் மாப்பிள்ளைய. கூலிங்க வாட்டர் கேட்ட பாவத்துக்கு ஐஸ் கட்டியவே வாங்கிட்டு வந்துட்டியே. ஏமா ஏமா டேய் ஏய் வா வாயா, நீ வேற ஒரு பக்கம் அடிச்சுக்கிற இவ்வளோ பெரிய ரோட்ல. வாசுகி, நான் முதல் முறை உங்கள் லைவ் பார்க்குறேன் அண்ணா. Thank you தங்கச்சி. கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. மீனா டெய்லி யூஸ் புரியல தங்கச்சி. மீனா என்ன சொல்கிறீங்க? தம்பி சேலம் அப்போ? ஆமாக்கா, சேலம் பக்கத்தில் தாக்கா, இளம்பிள்ளை வந்திருந்தேன்க்கா. அம்மா வீட்டில் இருந்தேன். அதான். ஓ, அதனால தான் நீங்கள் லைவ் வரலையே இவ்வளோ நாளா? சோனியா சிஸ்டர், நீங்கள் வந்து சம்மந்தின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அட எனக்கு இப்படி ஒரு சம்மந்தி இருந்தாங்கன்றதே ஞாபகம் வந்துச்சு தெரியுமா? இவ்வளோ நாளாக ஆளவே காணோம். உங்கள் பேர் அக்கா பேர் சொல்லுங்கண்ணா. வாசுகி சிஸ்டர், என் பேர் வந்து பிரபாகரன், குணான்னு கூப்பிடுவாங்க. சிஸ்டர் பேர் வந்து சர்மிளா. ராவண தேசத்தின் இளவரசி அவங்க தான்.